துலாம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். உங்களுடைய மனசு எவ்வளவு மென்மையானது என்று உங்களுக்கு தெரியும். ஆனா உங்களுடைய வாழ்க்கை இதுவரை கொடுத்த காயங்கள் எவ்வளவு ஆழமானவை என்று நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியமானது கிடையாது. இந்த ஒரு வீடியோவை பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் நடந்த துரோகங்களை பற்றியும், அது மட்டுமல்லாம இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய நாட்களானது எப்படி அதிர்ஷ்டகரமாக மாறப்போகிறது என்பதை பற்றியும், கிரகநிலை மாற்றங்கள் என்ன சொல்கின்றன, எந்த திசையில் இருந்தெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கதவு திறக்கப் போகிறது என்பதை முழுமைக்கும் இந்த ஒரு வீடியோவை பார்த்து நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். துலாம் ராசியில் இதுவரை எதிர்கொண்ட காயங்கள் கடந்த சில நாட்களாகவே சில வருடங்களாக நீங்க அனுபவித்தது அது சாதாரண பிரச்சனைகளாக இருக்காது. உங்களுடைய உள்ளத்தை எரிக்கக்கூடிய வகையில் இருந்த காயங்கள், நம்பிய நம்பியவர்களான துரோகங்கள். நீங்கள் எப்போதுமே எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நினைக்கக்கூடிய ஒரு ராசிக்காரங்களாக விளங்குவீங்க. ஆனா அதே மனசை பயன்படுத்தி சிலர் உங்களை ஏமாற்றிட்டு போயிருப்பாங்க. நீங்க மனசார நம்பிய நம்ம நண்பர்கள், ரத்த உறவுகள் சிலர் உங்களை காயப்படுத்தி கொண்டு இந்த ஒரு நேரத்துல உங்களை விட்டு பிரிந்து சென்றிருப்பாங்க. அவங்க அவங்க நார்மலா உங்களை காயப்படுத்தி இருப்பானா கூட ஒன்றும் தெரியாது. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருளையோ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தையோ உங்களுக்கு மிகவும் அவசியமான இருந்ததை உங்களிடமிருந்து எடுத்து விட்டு சென்றிருப்பாங்க. இதை நினைத்து நீங்கள் இதுவரைக்கும் நீங்க பெரிய அளவில் சங்கடப்பட்டு கொண்டிருப்பீங்க. இதனால ஒரு தெளிவானது உங்களுக்குள் பிறக்காமையே இருக்கும். ஆனா பல துலாம் ராசிக்காரங்க இந்த ஒரு காலத்துல யாரிடமும் திறந்த மனசோடு பேசியிருக்கிறீர்களா பேசியிருக்கிறீர்களா அப்படின்னு நீங்களே நினைத்து பார்ப்பீங்க. அவங்கள தான் உங்களை பின்னால நின்று பேசுவாங்க. உங்களுக்கு தேவையில்லாத செயல்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்து கொண்டிருப்பாங்க. நீங்க கொடுத்த உதவி திரும்ப உங்களுக்கு கிடைக்காது. நம்பிக்கை உங்களுக்கு சரிந்து காணப்படும். இது உங்களை உள்ளிருந்து உடைத்திருக்கும். நீங்க இது வரைக்கும் எவ்வளவோ நண்பர்களுக்கு உதவி செய்து கொண்டிருப்பீங்க. ஆனா இதுக்கப்புறம் அந்த நம்பிய நண்பர்கள் உறவினர்களை உங்களை விட்டு சென்றதுக்கு அப்புறமா இனிமே நம்ம யாருக்கும் உதவக்கூடாது, யாருக்கும் நல்லது நினைக்கக்கூடாது, அவங்க அவங்க வாழ்க்கையை அவங்க பார்க்கட்டும், நாமளும் நம்முடைய வாழ்க்கையை பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வந்திருக்கும். இது அனைத்திற்கும் காரணம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட துரோகங்கள். இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை இப்படி மாற்றிருக்கும். அடுத்ததாக பொருளாதாரத்துல பாதிப்பு. கடந்த ஒன்று ரெண்டு வருடங்கள்ல பணமானது வந்து ரெண்டு வழியாக போய்விட்டது. எதையும் சேமிக்க முடியாமல் போயிருக்கும். பண வீண் செலவுகள் அதிகமாகிக் கொண்டிருக்கும். கையில சேராத ஒரு நிலை, திடீர் செலவுகள், இந்த ரெண்டும் உங்களுடைய பணத்தை உங்களுடைய கையில் தங்க வைத்துக் கொள்ளவே முடியாது. இந்த ரெண்டும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதுவும் பண அளவுல பெரிய அடி உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். உங்களுக்கு நான் வேலை செய்ய மாட்டேனா என்ற கோபமானது இருக்காது. ஆனா ஏன் என் உழைப்பிற்கு பயன் கிடைக்கவில்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் மட்டும் உங்களுக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும். இத்தனை நாட்கள் என்னுடைய கடின உழைப்பை போடுறேன், நானும் எவ்வளவோ பணத்தை சிக்கனமா சேமித்து வைக்கேன், இருந்தாலும் அந்த ஒரு பணம் என் கையில தங்க மாட்டேங்கி, ஏதாவது ஒரு செலவுக்காக போய்கொண்டே இருக்கு. இதனால என்னுடைய வீட்லயோ இல்லைன்னா எனக்கு பிடித்த பொருளை கூட என்னால வாங்க முடியல. ஏதாவது ஒரு நோய் நொடிகளுக்கோ இல்லைன்னா மருத்துவமனைக்கோ இல்லைன்னா ஆட ஏதாவது ஒரு திடீர் செலவுகளுக்கோ ஏற்பட்டு கொண்டே இருக்கு. இதற்கு ஒரு முடிவே கிடையாதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கும்.
இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு மனச்சோர்வும் தனிமையும் அதிகமாக காணப்படும். நீங்க ஒவ்வொரு இரவும் படுக்கையில் போய் சோர்ந்து கிடக்கும்போது, ஏன் என்னாலேயே எல்லாரும் பிரிந்து போறாங்க, எதற்கு என்னை விட்டு எல்லாரும் போறாங்க, நான் எதுவும் தவறு பண்ணிட்டேனா, இல்லை இந்த உலகமே என்னை இப்படித்தான் நினைக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கும். கடந்த சில நாட்களா உங்களுடைய நல்ல மனசு, உங்களுடைய பொறுமை, உங்களுடைய கருணை அனைத்தையும் சிலர் பலவீனமாக பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. அவங்க அனைவருமே உங்களிடம் நினைத்து பழகுவது, இவன் ஒண்ணு நம்மளை பண்ண மாட்டான், இவனை நம்ம எப்படினாலும் ஏமாத்திக்கலாம், எந்த வழியிலனாலும் உங்களை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைத்து கொண்டு உங்களை இன்னும் சிலர் உங்களுடைய வாழ்க்கையில நம்புவது போல உங்களை நம்ப வைத்து உங்களை ஏமாற்றி கொண்டு போய் கொண்டிருக்காங்க. உங்களுடைய நல்ல மனசை அவங்க பாதிக்கப்பட்டு பாதிக்க அடைய வைத்துக் கொண்டிருக்காங்க. இது அனைத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது அனைத்தையும் தெரிந்து கொண்டால் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களால முன்னேற முடியும். எனவே முடிந்த அளவுக்கு இனிமே யார் உங்களுடைய வாழ்க்கையில நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறத தெரிந்து நடந்து கொள்ளுங்கள். அப்பத்தான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களால வெற்றி பெற முடியும். ஆனா உண்மையில் அந்த காயங்கள் இன்று உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வலிமையா மாறப்போகுது. இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வானது கிடைக்கும். இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமாண்ட் வாயிலாக கூறுங்கள். மறக்காம நம்முடைய ராசி பலன் சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பேன். மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பிப்ரவரி பத்துக்கு பிறகு இந்த துலாம் ராசியில தொடங்கக்கூடிய மாபெரும் மாற்றங்கள். இந்த நாளுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இது விடியற்காலை மாற்றம் போல, இருள் முடிந்து ஒளி வருவது போல இந்த ஒரு நாளுக்கு பிறகு இந்த துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனையின் ஆரம்ப நாளாக இருக்கும். இதை நினைத்து நீங்க ரொம்பவும் பெருமைப்படுவீங்க. என்னடா நம்முடைய வாழ்க்கையில வெறும் கஷ்டங்களும் வெறும் துரோகங்களும் மட்டும் நிறைந்து கொண்டிருந்த நம்முடைய வாழ்க்கையில எப்படி இப்படி திடீர் திடீர்னு மாற்றங்கள் ஏற்பட்டது அப்படின்னு உங்களுக்குள்ளேயே சில கேள்விகளை நீங்க கேட்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல காலம் உங்களுக்குள் தொடங்கிவிட்டது. இதனை நினைத்து நீங்களே பெருமைப்பட போறீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயமானது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். முக்கியமா ஒரு கிரகங்களின் மாற்றங்கள் இதுதான் உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகளுக்கு ஆளாக்கி இருக்கு. அந்த அளவுக்கு நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகிறது. இப்போ முதலாவதாக செவ்வாய் பகவானும் குரு பகவானும் ஒன்றாக சேர்ந்திருக்கிறார். இவர்களின் ஆதரவு உங்களுக்கு அதிக அதிகப்படியான சக்தியை அதிகரிக்கும். இந்த கலவையினால் உங்களுடைய உழைப்புக்கு இத்தனை நாள் கிடைக்காத பலனானது இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். நம்பிக்கை உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். இது வரைக்கும் யார் மீது நம்பிக்கை வைக்கணும்னு தெரியாம நீங்க சுத்தி கொண்டிருந்த உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல உங்களுக்குன்னே சில நண்பர்கள் வருவாங்க. அவங்க உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் அழகாக்குவாங்க. உங்களுக்கு பிடித்தது போல அவங்க நடந்து கொள்வாங்க. நீங்களே அவர்களை விட்டு சென்றாலும் அவர்கள் உங்களை விட்டு செல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். பண வசதியானது உங்களுக்கு உயரும். தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் சீக்கிரமாகவே முடி முடிவடைந்து விடும். இதெல்லாம் ஆரம்பமாகக்கூடிய நல்ல ஒரு நேரமாக இருக்கும். முக்கியமா உங்களுடைய வேலை விஷயத்துல, அதுவும் தடைப்பட்ட வேலைகள், தடைப்பட்ட முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அந்த தடைப்பட்ட விஷயங்களை மீண்டும் நீங்க செய்ய தொடங்குங்க. நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஆரம்பமாக போகிறது.
உங்களுடைய உழைப்பின் மதிப்பும் உங்களுடைய குரலும் உங்களுடைய முடிவுகள் உங்களுடைய முயற்சி என அனைத்திலும் உங்களுக்கு மிக பேராதரவானது கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். அவ்வளவு நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நாள்ல ஏற்பட போகிறது. எனவே இப்படிப்பட்ட நன்மைகளை உங்களுக்காக நீங்க பயன்படுத்திக்கிட வேண்டும். இந்த ஒரு நேரத்துல நீங்க யாருக்காகவும் எதை நினைத்தும் வருத்தப்படக்கூடாது, புலம்பக்கூடாது. முடிந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில எப்படி முன்னேற முடியுமோ அதனை நினைத்து நீங்க உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறி கொண்டே இருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் எங்கோ உங்களால் செல்ல முடியும். அடுத்ததாக சனி பகவான். துன்பத்திலிருந்து ஒரு விடுதலையை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இதுவரைக்கும் கடந்த ஆண்டுகள், கடந்ததுக்கு முன்பு ஆண்டுகள் அனைத்திலும் நீங்க தோல்வியுற்றதுக்கும் அது மட்டும் இல்லாம அதிகமான துன்பத்தில் ஈடுபட்டதுக்கும் காரணமாக விளங்கியது இந்த சனி பகவான் தான். இந்த ஒரு நேரத்துல சனி பகவான் உங்களுடைய ராசியில உங்களுக்கு ஏற்ற வகையில் அமைந்து இருக்க போகிறார். கடந்த ரெண்டு வருடங்களில் சனி உங்களுக்கு மன அழுத்தம், கடன் சுமை, உரிவு, உறவுல ஒரு முறிவு, பொறுப்புகள்ல அதிகரிப்பு எல்லாத்தையும் கொடுத்தார். ஆனா இந்த ஒரு நாளுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே சனி அழுத்தமானது குறைத்து நேரடியான ஒரு வாழ்க்கையில இருக்கக்கூடிய நன்மைகளை ஏற்படுத்த போகிறார். அந்த அளவுக்கு நன்மைகளை சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நாளில் ஏற்படுத்துவார். இதனை நினைத்து நீங்க இந்த ஒரு நேரத்திற்கு பிறகு ரொம்பவும் சந்தோஷப்படுவீங்க. அந்த அளவுக்கு நன்மைகளை சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில கொடுப்பார். மூன்றாவதாக ராகு கேது. இந்த ராகு கேது மறைமுக அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்துவார். இதுவரை ராகு கேது உங்களுக்கு கொடுத்தது, இதுவரைக்கும் நீங்க கேட்காமலே ராகு கேது உங்களுக்கு கொடுத்தது என்ன அப்படின்னா தவறான நண்பர்கள், ஏமாற்றங்கள், திடீர் பிரச்சனைகள். இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட அனைத்து விதமான துரோகங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், பண பிரச்சனைகள் அனைத்திற்கும் காரணமாக விளங்கியது இந்த ராகு கேது. இந்த ராகு கேது சேர்க்கையால் தான் உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாட்கள் இவ்வளவு கஷ்டங்கள் ஏற்பட்டது. ஆனா இனிமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய திசையை மாற்றி காப்பாற்றக்கூடிய ஒரு விதமாக இயங்கு இயங்குகிறார்கள் இந்த ராகுவும் கேதுவும். இதனால் உங்களுடைய வாழ்க்கையில திடீர் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பண வரவானது உங்களை தேடி வரும். திடீர்னு வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்க நினைத்த இடத்தை உங்களால அடைய முடியும். அது மட்டும் இல்லாம திடீர்னு மதிப்பானது உங்களுக்கு உயர உங்களுக்கு உயர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இது எல்லாமே நடக்க தொடங்கும். இது அனைத்திற்கும் காரணமாக விளங்குவது ராகு கேது மட்டுமே. எனவே ராகு கேதுவால் உங்களுடைய வாழ்க்கையில இனிமே எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. இதனால் உங்களுடைய வாழ்க்கை இந்த ஒரு நாள்ல மிகவும் அற்புதமாக மாறும். இந்த பிப்ரவரி இந்த மாதத்திற்கு பிறகு ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில எப்படி மாறப்போகிறது அப்படின்னா, முதல் ஏழு நாட்கள் உங்களுடைய மனதானது தெளிவாக மாறிவிடும். மனது தெளிவாக மாறிவிட்டது அப்படின்னா எந்த விதமான முடிவுகளாக இருந்தாலும் சரி, அந்த முடிவுகளை உங்களால தெளிவாக எடுக்க முடியும். இதுவரை உங்களுடைய மனதிற்குள் ஏதாவது ஒரு குழப்பங்கள் இருந்து கொண்டிருக்கும். இதனால உங்களால சரியான ஒரு முடிவை எடுக்க முடியாம இருந்திருக்கும். ஆனா இனி வருகின்ற ஒவ்வொரு நாட்களிலும் உங்களுடைய மனதானது தெளிவாக மாறிவிடும். இதனால குழப்பங்கள் எதுவும் உங்களுடைய மனதிற்குள் இருக்காது. குழப்பங்கள் அனைத்தும் சரியாகி குழப்பங்கள் எதுவும் இல்லாம நல்ல சில முடிவுகளை உங்களால எடுக்க முடியும். அடுத்ததாக உங்களுடைய உடல்ல எரிசக்தியானது உயரும். யாரிடம் என்ன பேச வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு உணர்வானது உங்களுக்குள்ள ஏற்படும். இதுவரைக்கும் உங்களுடைய உடலுக்குள் நீங்க வைத்திருந்த பிரச்சனைகள், தீராத நோய் நொடிகள் என அனைத்தும் உங்களுடைய உடலை விட்டு தீர்ந்துவிடும். இது அனைத்தும் முதல் ஏழு நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக நடக்கும்.
அடுத்து ரெண்டாம் வாரம் பதினாலு கல் பதினாலு நாட்களுக்கு பிறகு இது உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில பண அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாரமாக மாறும். தடைப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நின்று இது பேசி கொண்டு இருந்திருப்பீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையினாலேயோ இல்லைன்னா ஏதாவது ஒரு வாக்குவாதத்தினாலேயோ அவங்க கூட நீங்க பேசுறதை நிறுத்திருப்பீங்க. அது அனைத்தும் உங்களுக்கு சரியாகும். இது பதினாலு நாட்களுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். தடைப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் நீக்கப்படும். நின்று பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் பேசப்படும். பணவரவானது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நீங்க இருக்கின்ற வேலையிலிருந்து வேற ஒரு வேலைக்கு சேர போறீங்க, இல்லைன்னா உங்களுடைய தொழில் வந்து தெரியும், ஒரு பிஸ்னஸோ இல்லைன்னா ஒரு தொழிலை நீங்க ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு பதினாலு நாட்களுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கும். இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு தொழில் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களால முன்னேற முடியும். கடன்களை தீர்க்கக்கூடிய ஒரு நிலையானது உங்களுக்குள்ள ஏற்படும். இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகளை உருவாக்கும். நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கடன் பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்க்கும். தீர்த்து உங்களுடைய வீட்டுல பண வரவை அதிகப்படுத்தும். அவ்வளவு சக்திகள் இந்த ஒரு செயலில் இருக்கிறது. எனவே இதனை மட்டும் இந்த ஒரு நாள்ல நீங்க செய்து பாருங்க. நிச்சயமா இது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளையுமே நீக்கிவிடும். நீக்கிவிட்டு அதிக அளவுல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். மூணாவது வாரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில உறவு பகுதி இது அனைத்துமே அமைதியாகும். யாரோ ஒருவர் உங்களுடைய மதிப்பை உணர்வார். நீங்க இதுவரைக்கும் மதிக்கப்படாத இடங்கள்ல கூட இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு மதிப்பானது தேடி வரும். நீங்க செய்கின்ற சில செயல்கள் உங்களுடைய மதிப்பை இந்த ஒரு நாள்ல உயர்த்தும். பழைய துன்பங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். வீட்டில் ஒரு அமைதியானது ஏற்படும். குடும்பத்துல ஒரு ஆதரவு கிடைக்கும். தூரம் இருந்தவங்க அனைவரும் உங்களிடம் வந்து மீண்டும் பேசுவாங்க. அவங்க கூட பேசணுமா வேண்டாமா அப்படிங்கிறத உறுதி செய்வது நீங்களாகத்தான் இந்த ஒரு நாள்ல இருப்பீங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு நாள்ல நடக்கும். நான்காவது வாரத்தில் உங்களுடைய உங்களுடைய பலன் உங்களுடைய பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். நீங்கள் செய்த உழைப்பிற்கு ஒரு பாராட்டு கிடைக்கும். பாராட்டுக்கள் கிடைக்காம நீங்க செய்த உழ உழைப்பிற்கு இது வரைக்கும் பேச்சுக்கள் குறைகள் கொண்ட குறைகள் கொண்ட பேச்சுக்கள் மட்டுமே கிடைத்திருக்கும். ஆனால் இனி வருகின்ற நாட்கள்ல நீங்க எந்த விதமான செயல்களை செய்தாலும் அதில் சிறிதளவுக்கு பாராட்டாவது கிடைக்கும். உங்கள் முடிவுகளால் லாபங்களானது எடுக்க முடியும். நீங்க எடுக்கின்ற முடிவுகள் இது உங்களுடைய மேலதிகாரிகள் கூட சரின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா நீங்க எடுக்கின்ற முடிவுகள் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு லாபங்களை அதிக அளவு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய பெயரானது இந்த ஒரு நேரத்தில் உயரத் தொடங்கும். அந்த அளவுக்கு நன்மைகள் உங்களை வந்து சேர்ந்தடையும். உங்களுக்கு பெரிய பெரிய பொறுப்புகள் கிடைக்கப்படும். அந்த ஒரு பொறுப்புகளை நீங்க வேண்டான்னு சொல்லாம ஏத்துக்கோங்க. இப்படி இந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு இந்த ஒரு நாள்ல அந்த பொறுப்புகளுக்காக நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு மிக பெரிய அளவுல நன்மைகளானது நடக்கும். இன்னும் உயர் பதவிகளும் உங்களுடைய ஊதியத்தை கூட்டுவதற்குமான வாய்ப்பு நிச்சயமாக நடக்கும். எனவே உங்களுக்கு பொறுப்புகள் கிடைத்தது அப்படின்னா அந்த ஒரு பொறுப்புகளை உடனே வாங்கிக் கொள்ளுங்கள். அதனை நீங்க தவற விடாதீர்கள். அப்படி அந்த பொறுப்புகளை நீங்க பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுக்கு நன்மைகளானது நடக்கும். எனவே இதனை மட்டும் இந்த ஒரு நாள்ல நீங்க செய்து பாருங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுக்கு நன்மைகளை உருவாக்கும்.
இப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களின் வாழ்க்கையில திறக்கக்கூடிய அதிர்ஷ்ட கதவுகள். இந்த அதிர்ஷ்ட கதவுகள் எந்த திசையிலிருந்து உங்களுக்கு திறக்கும் அப்படின்னா கிழக்கு திசை. கிழக்கு திசையிலிருந்து புதியமான தொடக்கங்கள், சந்தர்ப்பங்கள், வளர்ச்சிகள். புதிதாக ஒரு நபரை சந்திக்கிறதாக இருக்கட்டும், புதிதாக ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா கிழக்கு திசையை நோக்கி போங்க. இல்லைன்னா கிழக்கு திசையை மாதிரி வாசல் இருக்கிற மாதிரி அந்த வாசல் இருக்கிற மாதிரி அந்த பிஸ்னஸை, அந்த ஒரு தொழிலை வந்து நீங்க பயன்படுத்தவும். பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சியானது கிடைக்கும். அதுவும் நீண்ட ஒரு நிலையான வளர்ச்சியானது ஏற்படும். எனவே கிழக்கு திசையை பார்த்து இப்படி நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு நன்மைகள் ஏற்படும். அடுத்ததாக வடகிழக்கு திசை. ஆன்மீக சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு திசையாக இருக்கும். வீட்டில் அமைதி ஏற்படணும், வழிபாட்டுல பலன் வேண்டும். இது அனைத்தும் உங்களுக்கு வேண்டும் அப்படின்னா வடக்கு திசையை பார்த்து நீங்க தீபம் ஏற்றி வழிபடுங்க. நிச்சயமா அந்த வடக்கு திசையை பார்த்து நீங்க தீபம் ஏற்றி வழிபடும் போது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியில் வாக்குவாதங்கள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அனைத்திற்கும் ஒரு முடிவானது கிடைக்கும். எனவே இந்த ஒரு இதையும் நீங்க இந்த ஒரு நாள்ல பயன்படுத்தலாம். இதுவும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக வடக்கு திசை. பண அதிர்ஷ்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு திசை அப்படின்னா இந்த ஒரு திசையாகத்தான் இருக்கும். எனவே இந்த ஒரு திசையை பார்த்து நீங்க தீபத்தை ஏற்றி வழிபாடுகள் செய்யுங்கள். நிச்சயமா இந்த ஒரு திசையானது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு திசையாக இருக்கும். எனவே இந்த ஒரு திசையை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எண்ணற்ற முடிவுகள் உங்களால் எடுக்க முடியும். எப்படிப்பட்ட முடிவுகள் எடுத்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு திசையாக இந்த ஒரு திசையானது இருக்கும். அடுத்ததா உங்களுடைய துலாம் ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் முக்கியமான சில மாற்றங்கள். இந்த ஒரு மாற்றங்களை நினைத்து நீங்களே மிகவும் பெருமைப்படுவீங்க. நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். நீங்க கனவுல நினைத்ததெல்லாம் நேர்ல நடக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ள தோன்றும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறது அப்படின்னு கூறினா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, இந்த துலாம் ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் காயங்கள் ஆற ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள், பட்ட துரோகங்கள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். தீராத பிரச்சனைகள் கூட தீரும். இதனை நினைத்து நீங்க மிகவும் சந்தோஷப்படுவீங்க. முக்கியமா உங்களுடைய காயங்கள் அனைத்தும் உங்களை விட்டு ஆற ஆரம்பிக்கும். ஆறி மிக பெரிய அளவுல உங்களுக்கு நம்பிக்கையானது உண்டாகும். அடுத்ததா ஏமாற்றமான மனிதர்கள் வாழ்க்கையிலிருந்து தானாகவே விலகுவாங்க. இது வரைக்கும் உங்களை ஏமாத்தி கொண்டிருந்த நபர்கள் உங்களிடமே உங்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பாங்க. ஆனா அவங்க தான் உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. உங்க கூடயே உயிர் நண்பர்கள் போலயோ, உயிர் தோழிகள் போலயோ, உயிர் உறவினர்கள் போலயோ உங்க கூடயே இருப்பாங்க. ஆனா அவங்க தான் இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணமான உங்களுக்கு இப்போதுல தெரியாது. ஆனா ஒரு காலத்துல உங்களுக்கு தெரியும். அப்படி தெரியும் பொழுது அவங்கள உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க விலக்கி விடணும். விலக்கி விடாம இன்னும் அவங்க திருந்திடுவோம் அப்படின்னு நினைத்து கொண்டு உங்களுடனே நீங்க வைத்துக் கொண்டு இருந்தீங்க அப்படின்னா இதுவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அழிவதற்கான ஒரு முதல் ஒரு சந்தர்ப்பமாக மாறிவிடும். எனவே முடிந்த அளவுக்கு உங்களுக்கு துரோகம் செய்தவங்களை உங்க கூடயே நீங்க வைத்துக் கொள்ளக்கூடாது. வைத்து கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை முழுவதுமாக அவங்க அழித்து விடுவாங்க. எனவே முடிந்த அளவுக்கு இந்த ஒரு செயலையும் நீங்க செய்து விடுங்க.
அடுத்ததாக புதிய நல்லவர்களுடன் இணைய வேண்டும். நீங்களே இணைய வேண்டாம், அவங்களே உங்களை தேடி வருவாங்க. பழைய நண்பர்கள் அனைவரும், உங்களுக்கு கெடுதல் செய்த பழைய நண்பர்கள் அனைவரும் உங்களை விட்டு விலகி சென்று விடுவார்கள். இனிமே உங்களுடைய வாழ்க்கையில புது உறவுகள் கிடைக்கும், புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் அழகாக உங்கள் வாழ்க்கையை மாற்றி விடுவாங்க. இதனை நினைத்து நீங்க ரொம்பவும் பெருமைப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகான சில செயல்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். இதனை நினைத்து நீங்க பெருமைப்பட வேண்டும். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சில நல்ல நண்பர்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் அழகாக்க தொடங்குவாங்க. அடுத்ததாக பணம் சேமிக்க நீங்க ஆரம்பிப்பீங்க. இது வரைக்கும் கையில் தங்காத பணம் கூட இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு மிக அதிக அளவில் உங்களுக்கு சேர்க்கப்படும். அந்த ஒரு பணத்தை நீங்க சேமித்து வைங்க. சேமித்து வைத்து வீடு நிலம் வாங்க வேண்டும். ஏதாவது உங்களுக்குன்னு தனி ஆசைகள் இருந்தால் அந்த ஆசைகளுக்கு அந்த ஒரு பணத்தை செலவழியுங்கள். நிச்சயம் அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றிவிடும். உங்களை கண்டு கொள்ளாதவர்கள் கூட இந்த ஒரு நாள்ல உங்களை வந்து மதிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையோட உயர் உங்களுடைய வாழ்க்கையோட நிலையானது இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு அதிகமான ஒரு உச்சத்தை நீங்க அடைந்திருப்பீங்க. இதனால நீங்க மதிக்கப்படாம இடத்துல இருந்தாலும் இந்த ஒரு நேரத்தில் நீங்க கண்டு கொள்ளாதவங்க கூட உங்களை தேடி வந்து கண்டு கொள்வாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உயர்ந்திருப்பீங்க. இதனால அவர்கள் அனைவரும் உங்களிடம் தேடி வருவாங்க. உங்களை தேடி வந்து அவங்களுடைய தேவைகள் என்ன அப்படின்னு உங்களிடம் வந்து கூறுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சொத்து சுகமும் மரியாதையும் உங்களை தேடி வந்திருக்கும். அடுத்ததா நீங்க சொல்வதை விதி ஆகும் அப்படிங்கிற ஒரு நேரமானது உங்களுக்குள்ள வந்துவிடும். இனிமே நான் எடுக்கிறது தாண்டா என்னோட வாழ்க்கையில விதி, நான் எடுக்கிறது தாண்டா என்னுடைய வாழ்க்கையை, நான் எடுக்கிற முடிவு தான் என் வாழ்க்கையவே தீர்மானிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வந்துவிடும். இதனால் நீங்க எந்த முடிவுகள் எடுத்தாலும் அந்த ஒரு முடிவுகளில் மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும். உறுதியாக இருந்து உங்களுடைய முடிவுகளை நீங்க எடுத்து பாருங்க. அது உங்களுக்கு மிக பெரிய அளவுல நன்மைகளை ஏற்படுத்தும். உங்களுக்கே உங்களால் அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இந்த ஒரு காலமானது இருக்கும். எனவே முடிந்த அளவுக்கு துலாம் ராசி அன்பர்கள் இந்த ஒரு காலத்தை பயன்படுத்திக்கோங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். துலாம் ராசி அன்பர்களே, இதுவரை நீங்கள் தாங்கியது யாராலும் தாங்க முடியாத காயங்கள், வெளியில் சொல்ல முடியாத காயங்கள், முக்கியமா உங்க கூட இருக்கக்கூடிய உறவுகள் உங்களுக்கு செய்த மிகப்பெரிய ஒரு துரோகங்கள், இது அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. இது ஒரு முடிவுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். ஆனா அந்த காயங்களை உங்களை வெற்றிக்கு எடு எடுத்து செல்லக்கூடிய ஒரு சக்தியாக மாறப்போகிறது. இனி வருகின்ற ஒவ்வொரு நாட்களும் நீங்க பட்ட கஷ்டங்கள், துரோகங்கள், பட்ட அவமானங்கள் அனைத்திற்கும் ஒரு காயமானது பிறக்கும். அந்த ஒரு காயமானது உங்களை மிகவும் வலுப்படுத்திவிடும். இதுவரை பட்ட கஷ்டங்கள், பட்ட துரோகங்களை பார்த்து நீங்க ரொம்பவும் வலிமையா இருப்பீங்க. அந்த வலிமையாக்குறதுக்கு தான் இவ்வளவும் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கும். இதற்கு முன்னாடி எந்த விதமான சின்ன செயல்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்தாலும் அதை நினைத்து நீங்கள் அழுது புலம்பிக் கொண்டிருப்பீங்க. ஆனா இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு எப்பேற்பட்ட துரோகங்கள், எப்பேற்பட்ட காயங்கள் எல்லாத்தையும் நீங்க பார்த்து விட்டு வந்துட்டீங்க. இனிமே உங்களுடைய வாழ்க்கையில பார்ப்பதற்கு எதுவுமே கிடையாது. இனிமே உங்களுடைய வாழ்க்கை மிகவும் ஒரு சக்தி மிக்க ஒரு வாழ்க்கையாக மாறப்போகிறது.
உங்களுடைய வாழ்க்கை புதிதாக எழுதப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டம் நாளாக இந்த ஒரு நாளானது நிச்சயமாக இருக்கும். இனி உங்களுடைய நேரமானது ஆரம்பம், உங்களுடைய நேரம் ஆரம்பமாகிவிட்டது. இனி யார் நினைத்தாலும் உங்களுடைய நேரத்தை தடுக்க முடியாது. தடுக்க முடியாத அளவுக்கு உங்களுடைய நேரம், உங்களுடைய வாழ்க்கை உங்களை எங்கேயோ கொண்டு செல்ல போகிறது. எனவே இதனை மட்டும் நீங்க தவறாம தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் அழகாக்கும், இன்னும் அறிவாக்கும். அந்த அளவுக்கு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கு. எனவே தவறாம இந்த ஒரு செயலை மட்டும் இந்த ஒரு நாளில் நீங்கள் செய்து விடுங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் உங்களை அழகாக்கி இன்னும் உங்களுடைய வாழ்க்கையை எங்கேயோ கொண்டு செல்லும். தவறாம நம்முடைய சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் ராசி பலன்கள் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய ராசி பலன் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் உங்களால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. நல்லதே நினையுங்கள்.